Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூக்காத செடியும் பயங்கரமாக பூக்குங்க. இது ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதுங்க, நல்லா பூ எடுக்கும், நல்லா காய் காய்க்குங்க. எல்லா செடிக்கும் விடலாம், காய் காய்க்கிற செடிக்கும் விடலாம், பூ பூக்கிற செடிக்கும் இதை ஊற்றலாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் வாழைப்பழம் வாங்கி சாப்பிடாம சில வாழைப்பழம்லாம் அழுகி போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு 2 லிட்டர் தண்ணி ஊற்றிங்க. அந்த பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மட்டும் டீத்தூள் மட்டும் போட்டுக்கலாங்க. இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதெல்லாம் பழம் தனியாக தோல் தனியாக கலண்டு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மோர் வந்து புளிச்ச மோர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நல்லா இருக்கிற மோரை பூரா நம்ம எவ்வளோ இருக்கோ அந்த மோர் பூரா ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இதை அப்படியே மூடி நம்ம வந்து ஒரு கீழே வச்சிடலாம், ஒரு மறைவான இடத்துல வச்சிடலாம். இது வந்து ஒரு 4 நாளைக்கு நல்லா புளிக்கணுங்க. இது நல்லா புளிச்சாதான் அதில் சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். பார்த்திங்கன்னா இது நல்லா புளிச்சிருச்சு. இதை எடுத்து நல்லா ஒரு 20 லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு பக்கெட்டில் ஊற்றி நல்லா டைலூட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய பக்கெட்டில் எடுத்து ஒரு 20 லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றி அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு கம்பியோ அல்லது ஒரு குச்சியோ எடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பூக்கள் அதிகமாக மொட்டுக்கள் வைக்கும், நிறைய பூ பூக்கும். அதுக்கப்புறம் செடி காஞ்சி போகிறது, மஞ்சள் கலராக ஆகுது, இந்த இலையெல்லாம் மஞ்சள் கலராக இருக்கிறதுலாம் இருக்கவே இருக்காது, சுத்தமாகவே இருக்காது. பச்சை பசேர்னு புதுசாக துளிர் விட ஆரம்பிக்கும் செடியை. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கப்பு வச்சு நல்லா கலக்கி எல்லா செடிகளும் சுற்றி வர ஊற்றிக்கலாங்க. வேறு சுற்றியும் ஊற்றலாம், அதுக்கு மேலேயும் ஊற்றலாம், எதுவுமே ஆகாது செடிக்கு. நல்லா மண் வளமும் அதிகமாக இருக்குங்க. நல்லா செடியும் நல்லா க்ரோத் அதிகமாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. நான் வந்து கருவேப்பிலை செடிக்கு ஊற்றுறேன் பாருங்கள். கொய்யா மரம் இருக்குது, மல்லிகைப்பூ செடி இருக்குது. மல்லிகைப்பூ செடி தான் சீக்கிரமாகவே நோய் தாக்குதலுக்கு ஆளாகுங்க. பார்த்திங்கன்னா புழுவெட்டு அதிகமாக வரும் மல்லிகைப்பூ செடி. இது வந்து குறுமிளகு செடிங்க. இது சுற்றி வர நல்லா ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து எல்லா செடியிலையும் ஊற்றிக்கலாங்க. எங்கிட்ட 7 மல்லிகைப்பூ செடி இருக்குது. அதுலேயும் சுத்தமாக சுற்றி சுற்றி நல்லா ஊற்றியாச்சு. இதில் பொட்டாசியம் நிறையா இருக்குங்க. இதில் அப்புறம் வந்து மக்னீசியம் இருக்குது இதில். இது வந்து ஜாதி முல்லை செடிங்க. ஜாதி முல்லையும் ஆரஞ்சும் இருக்குது இதுக்கு கூட. இதே மாதிரி ஊற்றிக்கலாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.